அடுத்ததாக மைவி த்ரேட்ஸில் update எதுவும் கிடையாது. ஆனால் உறுப்பினர்களுக்குள்ளார நிறைய பிரச்சனைகள், குழப்பங்கள் நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அப்ளைன் வந்து டவுன்லைனை சேர்த்து விட்டுட்டார். இப்போ ஒரு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தை பற்றி நிறைய நபர்கள் யூடியூப்பில் update அப்படின்னு அது இது நிறைய விஷயங்கள் போட்டுக்கிட்டு இருந்தோம். ஸோ அதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஓரளவுக்கு சரி எப்படியும் கம்பெனி இன்றைக்கி இல்லை நாளைக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி அமைதியான ஒரு சூழலில் இருந்தாங்க. நிறுவனம் வந்து இப்போ பொது அறிவிப்பு கொடுத்ததுக்கப்புறம் யாருமே இப்போ அதை பற்றி பேசுறதில்ல. நிறுவனமாக வந்து ஒரு update கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான சூழலில் ஒரு பேமெண்ட் கூட வாங்காத சில நபர்கள் அவங்கள சேர்த்து விட்டாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போய் சில பிரச்சனைகள்லாம் பண்ணுற மாதிரி ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. நாலஞ்சு நபர்கள் ஃபோன் பண்ணி கூட என்ன கேட்டாங்க, ஏன்னா யாருமே பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுவனம் சொல்லிட்டாங்க. அவங்களாச்சும் ஏதாவது ஒரு update கொடுத்தா பரவாயில்ல, எதுவுமே கொடுக்காத அமைதியாக இருக்கும் பொழுது எங்களால் எந்த பக்கமும் பதில் சொல்லவே முடியல அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு பிரச்சனை வருது. இந்த மாதிரி அவங்களுக்குள்ளார பிரச்சனை வரட்டும் அப்படின்ற மாதிரியான சில நபர்கள்லாம் எதிர்பார்க்குறாங்க. அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்னதான் அப்படின்னு பார்த்தா யார்கிட்டையும் எந்த தீர்வுமே கிடையாது. நிறுவனம் வந்து ஏதாச்சும் பதில் சொன்னால் மட்டும்தான் அதுக்கு தீர்வு. சில நபர்கள் நான் போய் ஏதாவது பிரச்சனை பண்ணால் என் பணம் உடனே கிடைச்சிருமா அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின். அப்படி கிடைச்சா சந்தோஷம். சப்போஸ் அந்த பிரச்சனை இன்னும் நிறைய நாட்கள் நம்மளை காக்க வைப்பது போல் ஒரு சூழல் ஏற்படுத்தினா என்ன பண்ணுறது அப்படின்றது அதுவும் ஒரு பக்கம் ஒரு பதட்டமான சூழலாக தான் இருக்குது. நம்ம அமைதியாக இருந்தாலுமே நம்ம பணம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றதுக்கு நிறைய நபர்கள் நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. பிரச்சனை பண்ணாலுமே இன்னும் டிலே ஆகுமா அப்படின்ற மாதிரியான சில கொஷினும் போய்கிட்டு இருக்குது. இதற்கு இடையில நிறுவனம் எந்த பதிலுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கிறது வந்து எல்லா மக்களுக்குமே ஒரு வருத்தமான செய்தியை தான் கொடுக்குது. ஏன்னா அவங்க ஏதாவது ஒன்று சொன்னால் தான் நிறுவனத்தை நம்பி நிறைய உறுப்பினர்களை ஜாயின் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். இப்போ நமக்கெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இப்போ இந்த நிறுவனம் இருக்குது அப்படின்னு சொன்னால், ஸோ அவங்க ஏதாவது ஒன்று சொன்னால் தான் நம்ம பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சரியாகும் அப்படின்ற மாதிரி எல்லா உறுப்பினர்களுடைய கருத்தாகவும் இருக்குது. அதுதான் உண்மையும் கூட. பட் அவங்களுக்கு இப்போ கோர்ட்டு கேஸு போய்கிட்டு இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட இருந்து ஏதாச்சும் அவங்களுக்கு தகவல் கிடைச்சாதான் அவங்க நம்மக்கிட்ட வந்து பேசுவாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி அந்த பக்கமாக வைக்கப்படுது. நாம் எப்படி வந்து நிறுவனம் நம்மளுக்கு பதில் சொல்லணும்னு நம்ம வருத்தப்பட்டு கோபமாக சில கேள்விகள்லாம் கேட்குறோமோ, அதே போல் அவங்களும் மக்கள் இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க, நம்ம அவங்களுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லணும்னா இவங்கக்கிட்ட இருந்து நம்மளுக்கு எந்த பதிலுமே கிடைக்க மாட்டேங்குது, எப்படி பேசுறது அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு கொஷினும் வைக்கப்படுது. ஸோ ஒரு வருஷத்துக்கு மேலாகியும் நம்மளுக்கு போதுமான அளவு update கிடைக்கல அப்படின்றதுனால எல்லா உறுப்பினர்களுமே ரொம்ப மன வருத்தத்தோடு தான் இருக்கிறாங்க. இவ்வளோ நாள் update update அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்ச செய்திகள் எல்லாமே சொல்லி சரி பண்ணிட்டோம். பட் இதுக்கப்புறமா எதுவும் நம்மளுக்கு தெரில அப்படின்னா நம்ம யாருக்கிட்ட போய் update கேட்குறது, என்ன சொல்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ நம்மளுடைய எல்லா உறுப்பினர்களுடைய மனநிலையும் சூழ்நிலையும் கருத்தில் கொண்டு நிறுவனம் தான் இதுக்கு வந்து ஒரு பதில் சொல்லணும். நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், எப்போ வரப்போகிறோம் அப்படின்றது ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா எல்லாருமே கண்டிப்பாக ஆறுதல் அடைவாங்க. அது இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி நிறைய வீட்டுக்குள்ளார பிரச்சனைகள்லாம் நிறையா உண்டாகிட்டு இருக்குது. சில நண்பர்கள் வந்து இன்னொரு நண்பர் சொன்னார் அப்படின்றதுக்காக உடனே ஜாயின் பண்ணியிருப்பார். ஸோ அவருக்கு பேமெண்ட்டு வராத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ளார ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளார சில பிரச்சனைகள் வருது. வீட்டுக்குள்ளார ஒருத்தர் விருப்பப்பட்டு போட்டிருப்பாங்க, ஒருத்தர் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வரும்போது ஓகே சந்தோஷம், வராத போது நான் அப்பயே சொன்னேன் நீங்கள் கேட்கல அப்படின்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியான விஷயங்கள் சில இடங்களில் போய்கிட்டு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்குள்ளார ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டுருக்குது. நீ எனக்கு பணத்தை கொடுத்துரு, நிறுவனம் உங்களுக்கு எப்போ பணம் கொடுக்குதோ அப்போ நீங்கள் வாங்கிக்கோங்க, எனக்கு தெரியாது, நீங்கள் தான் கொடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி ஒரு மாமன் மச்சான் அண்ணன் தம்பி சொந்த பந்தம் இந்த மாதிரியான குடும்பத்துக்குள்ளாரே நிறைய தேவையில்லாத கருத்து கணிப்புகள்லாம் போய்கிட்டு இருக்குது. ஸோ அவங்களுமே வந்து சேர்த்து விட்டவங்கள ஒரு நிறுவனத்தில் நாம் இன்கம் வாங்குகிறோம், அவங்களுக்கும் இந்த பலன் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஜாயின் பண்ணி விட்டாங்க. பட் இந்த மாதிரியான ஒரு சூழல் இந்த மாதிரி இவ்வளோ டிலே ஆகும் அப்படின்றது யாருக்குமே ஒரு தெரியாத விஷயமா தான் இருக்குது. ஸோ 2024 நிறுவனம் எடுத்த நிறைய முயற்சிகள் வந்து அவங்களுக்கு பின்னடைவை தான் கொடுத்துருக்குது அப்படின்னே சொல்லலாம். நம்மளுக்கே அது தெரியும் அவங்க கடந்து வந்த பாதைகள். 2025 எல்லாமே மேக்சிமம் அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நிலை தான் இருக்குது அப்படின்றத நம்மளால் உணர முடியுது. ஏன்னா எம்டி அவர்களுடைய பெயில், டைரக்டர் அவர்களுடைய பெயில், அதுக்கப்புறம் எம்டி அவர்களுடைய அந்த புத்தாண்டு செய்தி, ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு முன்னேற்றமான செய்தியை கொடுத்துருக்குது அப்படின்னு நினைக்கலாம். மற்றபடி எப்போ என்ன அப்படின்றத பற்றி யாருக்கிட்டுமே எந்த தகவலுமே கிடையாது. அவங்க சொன்னால் மட்டும்தான் உண்டு. இப்போ இதுக்கிடையில் நம்ம போய் பிரச்சனை பண்ணலாமா பண்ண வேணாமா, நான் வெயிட் பண்ணலாமா வேண்டாமா, இல்லை வேறு ஏதாச்சும் நான் யார்கிட்டயாச்சும் போய் முறையிடலாமா அப்படின்னா அது அவங்கவுங்களுடைய சொந்த விருப்பம்தான். ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க ஓன் விருப்பத்தில் தான் போய் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு பேசுகிறதுக்கும் உரிமை இருக்குது, அமைதியாக இருக்கிறதுக்கும் உரிமை இருக்குது. அது அவங்கவுங்களுடைய சொந்த சுதந்திரமான கருத்து, சரிங்களா? ஸோ நம்ம என்ன தான் பேசினாலும் செஞ்சாலுமே அதுக்கு தீர்வு அப்படின்னா அது நிறுவனம் மட்டும்தான் கொடுத்தாங்கன்னா நம்ம அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் பொறுமையாக இருந்து வெயிட் பண்ணி பார்க்குறதா இல்லை அவசரப்பட்டு பேசுகிறதா அப்படின்றது யாருக்குமே விடை தெரியாத ஒன்றாக இருக்குது. நிறுவனத்துக்கிட்டேருந்து ஏதாச்சும் தகவல் வருதா அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.